காவேரியும் விஜயும் பிரிய போகிறதுக்கான கடைசி நாள் வந்துடுது. நாளைக்கு அவங்க காவேரி வந்து கிளம்பியே ஆகணும். அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ரொம்பவே சோகமாக இருக்கார். இவகிட்ட எப்படி நம்ம இவளோட தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்ல போகிறோம், நம்மளுக்கு இவளோட இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அவகிட்ட எப்படி நம்ம சொல்கிறது அப்படின்னு நினச்சி அவருக்கு தானே பேசிக்கிறாரு. காவேரி இல்லாமல் நம்மளால் கண்டிப்பாக இருக்கவே முடியாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனால் அவகிட்ட போய் அதை சொல்ல நம்மளுக்கு பயமாக இருக்கே, அவள் என்ன சொல்லுவான்னு தெரியலையே, அவளும் இதே மாதிரி ஃபீலிங்ஸோடு தான் இருக்காளா என்னன்னு தெரியலையே அப்படின்னு அவருக்கு தானே பேசிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆகுது. அப்போ காவேரி வந்து அவங்களுமே ரொம்பவே சோகமாக இருக்காங்க. நாளைக்கு நான் கிளம்பி ஆகணுங்க, நீங்கள் என்ன சொல்லலாம்னு இருக்கீங்க வீட்டில், நான் போயிட்டேன்னா கண்டிப்பாக தாத்தா வந்து உங்கள்கிட்ட கேட்பாங்க, எதுக்கு காவேரி எங்கே போகிறா ஏதுன்னு கேட்பாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் கேட்பாங்க இல்லையா, என்ன சொல்லலாம்னு இருக்கீங்கன்னு கேட்கும்போது எனக்கு தெரியலை காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே சோகமாக சொல்கிறாரு. என்ன நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க நம்ம பிரியறது யாருக்குமே தெரிய வேணாம், அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் சொல்லிக்கிறலாம் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு ஏதாவது யோசிச்சு வச்சுருப்பீங்கன்னு நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது காவேரி யோசிக்கிறாங்க. எனக்கு இப்போதைக்கு எதுவுமே யோசனை வரலை அப்படின்னு விஜய் ஒரு பக்கம் போய் உட்காந்துக்கிறாரு. என்ன நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்னு கேட்கும்போது உனக்கு ஒரு மாதிரி இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ஒரு மாதிரி இல்லையா, எனக்கு ஒரு மாதிரி இல்லையே, இந்த நடிப்புக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டு போட போகிறோம் அவ்வளோதான், அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இனிமேல் டெய்லி நடிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது காவேரி நீ போகிறது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பட்டுன்னு சொல்லிடுறாரு. ஏன் ஒரு மாதிரி இருக்குது, ஏன் அப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கு தான் என்னை பிடிக்கவே செய்யாது, மறுபடியும் ஒரு மாதிரி இருக்க போது நான் போனேன்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே, நாளையிலேருந்து நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம், உங்களுக்கு எந்த கேள்வி கேட்பாடுமே இல்லை, நீங்கள் உங்கள் ரூமில் ஹாயாக தூங்கலாம், இந்த பெட்டில் நான் இருக்க மாட்டேன், அதே மாதிரி உங்கள்கிட்ட சண்டை போட ஆளே இருக்காது, நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் செய்கிறத செய்யலாம், அப்புறம் வெண்ணிலாவோட டெய்லி ட்ரீமில் இருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக தான் பேசுகிறாங்க. ஆனால் விஜய் ரொம்பவே நொந்து போயிருக்காரு. இங்கே பாருங்கள், உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உங்களோட யாருமே கொஞ்ச நாள் பழகுனா கூட நீங்கள் வந்து அவங்கள பிரியறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறீங்க. அதே மாதிரி நான் இந்த ரூமில் இருந்தது எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வரத்தான் செய்யும். அதுக்காக நம்ம அக்ரிமெண்ட் முடிய போகுது, இதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய முடியும், நான் கிளம்பி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. இவர் சொல்லவே காவேரிக்கு வந்து அவங்க மனசுலேயும் தோணுது. இருந்தாலும் விஜய் வந்து இப்படி சோகமாக இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. சரி நான் உங்களுக்காக ஒன்று வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்ன வாங்கி வச்சுருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சது தான், உங்களுக்கு இன்றைக்கி நான் அதை கொடுக்க ஆசையாக இருக்குது, நான் என் கையாலேயே உங்களுக்கு அதை கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன வாங்கி வச்சுருக்கேன்னு கேட்குறாரு. உடனே காவேரியும் அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்கிறேன், நாளைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னா நம்ம போகும்போது நீங்கள் தாத்தாட்ட ஏன் போகிறோம்னு கண்டிப்பாக தாத்தா கேட்பாரு, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா இந்த மாதிரி இவ வந்து ஏதோ படிக்க போகிறேன்னு சொல்கிறா பிஸ்னஸ் விஷயமா, எப்படியும் இவளுக்கு ரொம்ப நாள் ஆசை தாத்தா என்ன மாதிரியே தனியாக ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு, அதுக்கு நிறையா ஸ்டடீஸ் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது, அதனால் காவேரி வந்து வெளியே போய் படிக்க போகிறேன்னு சொல்கிறா, ஒரு 6 மாதம் அந்த கோர்ஸ் இருக்குது, அதனால் நான் அவளை பஸ் ஏற்றி விட போகிறேன் நாளைக்கு, ஹாஸ்டலில் தான் ஸ்டே பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லி சமாளிச்சிருங்கன்னு சொல்ல உடனே விஜய் சொல்கிறாரு, எல்லாமே நீ யோசிச்சு வச்சுட்டு தான் பண்ணுற போல் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே காவேரியும் நீங்கள் ஏதாவது யோசிச்சு சொல்லுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் எதுவுமே சொல்கிறாப்புல தெரியல, அதான் நானாக அப்படி யோசிச்சு வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி சமாளிப்பீங்களோ, ஆனால் என் வீட்டில் இப்படி தான் நான் சொல்ல போகிறேன், நீங்கள் வேணால் இதே ஐடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, நீ நல்லா விவரமாக தான் பேசுகிற, அப்போ நீ போகலான்னு முடிவெடுத்துட்டியான்னு கேட்கும்போது, என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்க, நான் போய்த்தானே ஆகணும், மறுபடியும் என்ன போகலான்னு முடிவெடுத்துட்டியான்னு கேட்டுட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்ல, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு, நம்ம தான் இவளை பிரியறதுக்கு கவலைப்படுறோம், ஆனால் இவளுக்கு எந்த ஃபீலிங்ஸும் இருக்கிற மாதிரி தெரியல, நம்ம ஏன் இவகிட்ட இறங்கி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருந்துடுறாரு. ஆனாலும் காவேரி முகத்தை அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. காவேரி ஓடி போய் பாட்டில் எடுத்துகிட்டு வர்றாங்க. இங்கே பாருங்கள், என் கையால் நானே உங்களுக்கு கடைக்கு போய் இது வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லும்போது, நீயே போய் வாங்கினியா அப்படின்னு கேட்க, ஆமாம் கிஃப்ட்னா நான் தானே போய் வாங்கணும் உங்களுக்கு, இதுதான் உங்களுக்கு உலகத்திலே பிடிச்சது, உங்கள் கவலையெல்லாம் மறக்கக்கூடிய மருந்து இதானே, அதனால தான் இது உங்களுக்கு நான் கிஃப்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே விஜய் வந்து நான் ரொம்பவே சிரிக்கிறாரு. இதுதான் என் கையால் உங்களுக்கு நான் ஊற்றி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுத்து ஊற்றி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்னொன்றும் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்லெட் வேறு போட்டு வச்சுருக்காங்க, அதையும் எடுத்து கொடுக்குறாங்க. இந்தாங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, அப்போ நீ எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்க, என்ன இருந்தாலும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. விஜய் என்ன சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் உன் கையால் எனக்கு இதெல்லாம் ஊற்றி கொடுத்துருக்க, நீ கடைசியாக நாளைக்கு வேறு போக போகிற, அப்போ எனக்கு சந்தோஷமாக தானே இருக்கும், இந்த மாதிரி என்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்டவ இனிமேல் என் பக்கத்தில் இருக்க மாட்டா அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே காவேரியும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்காக என்ன செய்ய முடியும், நம்ம அக்ரிமெண்ட்டு தான் முடிஞ்சிருச்சே, நான் போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்ல காவேரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இப்போ கூட சொல்லுங்கள் நீங்கள் போகாத, இங்கே என் கூட இரு, நம்ம வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு வாழலாம் அப்படின்னு சொல்லுங்கள், நான் அதை தான் எதிர்பார்க்குறேன், நீங்கள் வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும் நான் இருந்துருவேன்னு சொல்லிட்டு காவேரி நினைக்க, விஜய் ஒரு பக்கம் நான் போக மாட்டேன்னு சொல்லு காவேரி, உன்னைய விட்டு நான் போக மாட்டேன், என்னால் பிரிஞ்சு உங்களை பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு சொல்லு காவேரி, நான் எப்படி உன்னைய ஃபோர்ஸ் பண்ண முடியும், நீ இங்கேயே இருன்னு, நான் தானே இந்த அக்ரிமெண்ட்டே போட்டேன், நானே எப்படி உன்கிட்ட சொல்ல முடியும், நீ சொல்லு காவேரின்னு இவர் சொல்ல, இவங்களும் அதே மாதிரியே நினைக்கிறாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்கிறாப்புல இல்லை. விஜய் வந்து டக்கு டக்குன்னு அதை குடிச்சிட்டு போய் படுத்துக்கிறாரு. என்னங்க படுத்துட்டீங்க, எதுவும் பேசுறதுக்கு இல்லையான்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை காவேரின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் விஜய் யாருக்கோ ஃபோன் அடித்து பேசிட்டு தான் தூங்குறாரு. அதை காவேரி பார்க்குறாங்க. ஒருவேளை நம்ம மேலே எந்த ஃபீலிங்ஸுமே இல்லை போல், அவர் பாட்டுக்கு அவர் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கோ ஃபோன் அடித்து அவர் பாட்டு பேசிகிட்டு இருக்காரு, நம்மக்கிட்ட பேசணும் போல் இவருக்கு தோணலையே, அப்போ இவர் மனசில் எதுவுமே இல்லாத போது நம்ம எதுக்கு இவரை போட்டு ஃபோர்ஸ் பண்ண அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே இவரும் படுத்துடுறாரு. காவேரியும் பக்கத்தில் போய் படுத்துக்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, என்னங்க தூங்கிட்டியாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் விஜய் தூங்கலை, கண்ணை சும்மா கட்டிக்க மூடிட்டு அப்படியே படுத்து கிடக்குறாரு.
உங்களோட இந்த 1 இயர் நான் வாழ்ந்தது சும்மா அக்ரிமெண்ட்காக இருக்கலாம். ஆனால் வந்து நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். ஒரு ஃபஸ்ட்டு நான் வரும்போது உங்களை மீட் பண்ணப்போ இப்படி ஒரு மனுஷனா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் அதுவே மாறி இப்படி ஒரு மனுஷன் வாழ்க்கையில் கிடச்சதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்கணும். ஆனால் ஒரு வருஷம்தான் உங்களோட வாழ்கிறதுக்கு எனக்கு கொடுத்து வச்சிருக்கு. இருந்தாலும் இந்த அக்ரிமெண்ட் முடிகிறதுனால நான் போய்த்தான் ஆகணும், வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாய் விட்டு சொல்கிறாங்க. ஆனால் விஜய் வந்து கண்ணு முழிக்காமல் அப்படியே மூடிட்டே அதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு வருஷம் உங்களோட நான் சும்மா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் நான் வாழ்ந்திருந்தாலும் இப்படி ஒரு ஃப்ரெண்டு எனக்கு கிடைச்சதை நினச்சி நான் ரொம்பவே பெருமைப்படுறேன். என் வாழ்க்கையில் இப்படி ஒரு ஃப்ரெண்டு எனக்கு கிடைப்பாருன்னு நான் நினைக்க கூட இல்லை. அந்த ஃப்ரெண்டோட நான் ஒரே பெட்டில் இப்படி படுத்து இங்கேயே நான் நல்லா சந்தோஷமாக இருந்து நான் உங்களோட உங்கள் கன்னத்தையெல்லாம் நான் தொட்டு பார்த்துருக்கேன். அப்பப்போ உங்களை என்ன மனுஷன்டா அப்படின்னு நினச்சதை தாண்டி என்ன மனுஷன் அவர் அப்படின்னு கூட நான் நினச்சிருக்கேன். ராகினி எனக்கு எவ்வளவோ குடைச்சல் கொடுத்த போது கூட நீங்கள் எனக்கு அவ்வளவு என்னை கேரி பண்ணி என்னை சந்தோஷப்படுத்துனீங்க. என்னை ஒரு விஷயத்தில் கூட என்னை விட்டு கொடுத்து நீங்கள் பேசினதே கிடையாது. அதே மாதிரி என் குடும்பத்தில் எல்லாரையுமே நீங்கள் அவ்வளவு இதாக நடத்துனீங்க. அந்த விதத்தில் எனக்கு உங்களை ரொம்பவே பிடிக்கும் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது விஜய் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, அப்போ இவளுக்கு வந்து எந்த விதத்துலையும் நம்ம ஒரு புருஷனாக இவ பார்க்கவே இல்லை, அவள் குடும்பத்தில் நல்லா தான் நடந்திருக்கும். அதே மாதிரி அவகிட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் தான் நம்ம இருந்திருக்கிற மாதிரி அவளுக்கு ஃபீல் ஆகிருக்கே தவிர புருஷனாக அவள் நினச்சதே இல்லை போலன்னு சொல்லிட்டு அவர் கண்ணோரத்தில் அப்படியே கண்ணோரத்துலேயே வருது. ஆனாலும் அதை அப்படியே தொடச்சிட்டு அப்படியே படுக்கிற மாதிரியே படுத்து எல்லாத்தையும் கேட்குறாரு. காவேரி சொல்கிறாங்க, உங்களை விட்டு போகிறது எனக்கு கஷ்டமாக தான் இங்கே இருக்குது. ஆனால் நம்மளோட அக்ரிமெண்ட் என்ன ஆகுறது? நீங்கள் தான் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று போட்டு வச்சுருக்கீங்களே, கண்டிப்பாக எனக்கு ஒரு நாள் உங்களை பார்க்கணும் போல் தோணுச்சுன்னா நான் கண்டிப்பாக வருவேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திருப்பி படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் வந்து காவேரியை கண்ணை முழிச்சு பார்க்கும்போது காவேரி அவங்க திரும்பி படுத்துருக்கிறது தெரியுது. விஜய் அப்படியே யோசனையிலேயே படுக்கிறாரு. நம்ம இவகிட்ட ஓப்பனாக பேசலாமா, நம்ம கூடயே இருந்துட சொல்லி சொல்லலாமா, அவள் முடியாதுன்னு சொல்லிட்டா அப்புறம் நம்மளை வந்து இடையில எப்பயாவது பார்க்குறேன்னு சொல்லியிருக்கா, அது கூட கட் பண்ணிடுவாளே, இவர் மனசில் இப்படி நினச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நம்மளை பார்க்காம கூட இருந்துட்டான்னா காவேரியை பார்க்காம எப்படி நம்ம இருக்கிறது, நம்ம எதுவும் சொல்ல வேணாம், அப்படியே அவள் ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி நினச்சிருந்தான்னா அப்படியே நினச்சிருக்கட்டும்னு நினைக்கிறாரு. நம்ம எதுவும் சொல்ல வேணாம், நம்ம லவ் பண்ணுறத அவகிட்ட சொல்ல வேணாம்னு சொல்லி நினச்சிட்றாரு. அதுக்கப்புறம் காலையில் விடியுது. விடிஞ்சு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பேக்கெல்லாம் எடுத்து கிளம்பிட்டு இருக்காங்க. பார்த்தா கிளம்பி காவேரி வெளியே வர்றதை பார்த்துட்டு தாத்தா கேட்குறாரு, என்னம்மா விஜய் காவேரி எங்கே போய்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது, பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன், விஜய் உன் கூட வரானா அப்படின்னு கேட்கும்போது அவங்க முழிச்சு போய் நிற்கிறாங்க. தாத்தா நான் போயிட்டு வரேன் தாத்தான்னு சொல்ல உடனே விஜய் வந்து காவேரி சொல்லி தந்த மாதிரியே இந்த மாதிரி அவள் பிஸ்னஸ் விஷயமா ஏதோ படிக்க போகிறேன்னு சொல்கிறா தாத்தா, அதனால் சீக்கிரமே அவளை வர சொல்லிட்டாங்க. இன்றைக்கி அவள் கிளாஸில் ஜாயின் பண்ணணும், அதனால தான் நான் போகிறேன். ஒரு 6 மாதத்துக்கு அவள் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற மாதிரி இருக்கும் தாத்தான்னு காவேரி நைட்டு சொன்ன அதே பொய்யாவே சொல்லிடுறாங்க. உடனே தாத்தாவும் நம்பிடுறாரு. அப்படியாம்மா, நீ ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தியே தனியாக கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு, நீ படிக்கிறது நல்லதாம்மா, நல்ல முடிவு தான் எடுத்திருக்க. ஆனால் என்ன உன்னை பிரிஞ்சு நாங்கள் 6 மாதம் இருக்கணுமான்னு சொல்லும்போது ஓடி போய் தாத்தாவை காவேரி கட்டி பிடிச்சிடுறாங்க. தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அழுக, என்னம்மா நீ இப்படி அழுகுற, நீ படிக்க தானே போகிற, 6 மாதம் தானே, நான் வேற உன்னிட்ட இதெல்லாம் சொல்லி இது பண்ணிட்டேன், நான் தைரியமாக இருப்பேம்மா, நீ வா, நான் உன்னை இடையில வந்து பார்க்குறேன், என்ன இங்கே பாரு, நீ என்ன இப்படி குழந்த மாதிரி பாருடா விஜய் எப்படி அழுகுறான்னு அப்படின்னு சொல்ல உடனே விஜய்க்கு புரியுது இவ வந்து போகிறத நினச்சி அழுகுறா அப்படின்னு. ஆனால் தாத்தாவுக்கு இது தெரியாது இல்லையா. அவர் இங்கே பாட்டி அம்மா, இங்கே பாரு, என்னைய பாரு, இங்கே பாரு, இதுக்கெல்லாம் அழுகக்கூடாதுன்னு சொல்ல காவேரி வந்து தேம்பி தேம்பி அழுகுறாங்க. தாத்தா நான் போயிட்டு வரேன் தாத்தா அப்படின்னு சொல்ல தாத்தாவும் அப்படியே மனசே இல்லாமல் காவேரியை வழி அனுப்பி வைக்கிறாங்க. உடனே விஜய்கிட்ட சொல்கிறாங்க, காவேரியை போய் பஸ் ஏற்றி விட்டு வந்துரு, ஏன் பஸ்ஸில் போகணும், நீ கார்லேயே கொண்டு போய் விடுன்னு சொல்ல ஆ சரி தாத்தான்னு சொல்லிட்டு இவரும் கிளம்பிடுறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காரில் கூட்டிகிட்டு போகிறாரு. நம்ம பஸ் ஸ்டாண்ட் தானே போகிறோம் இப்போ அப்படின்னு சொல்லும்போது பஸ்ஸுக்கு இன்னும் 2 ஹவர்ஸ் டைம் இருக்குது காவேரி, நம்ம வேறு எங்கேயா போகலாமான்னு கேட்குறாங்க. வேறு எங்கேயும் போக வேணாம், என்னை வந்து பஸ் ஸ்டாண்டில் விட்டுருங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜயும் சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஆனால் அவர் பஸ் ஸ்டாண்ட் போகாமல் வேறு ரூட்டில் போகிறத காவேரி கண்டுபிடிச்சி, இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம், இன்னும் அதான் சொன்னேன்ல 2 ஹவர்ஸ் டைம் இருக்குன்னு, நானே உன்னை எங்கே போகணுமோ அங்கே கொண்டு போய் விடுறேன், நீ பஸ்ஸில் தான் போகணுன்னு அவசியம் இல்லைன்னு சொல்ல, ஹலோ பாஸ், நேற்றோடையே நம்ம 2 பேருக்குள்ள அக்ரிமெண்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு சரியா, இன்றைக்கி நீங்கள் என்னை எங்கே கொண்டு போய் நீங்கள் விட வேணாம், என்னை பஸ் ஸ்டாண்டில் விட்டாலே போதும், நான் போய்க்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்ல உடனே விஜய்க்கு கோவம் வந்துடுது. சரி இன்னும் பஸ்ஸுக்கு 2 ஹவர்ஸ் டைம் இருக்குது, நீ பேசாமல் இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. தியேட்டருக்கு கூட்டிகிட்டு போகும்போது இவங்களுக்கு என்ன, நான் இப்போ இருக்கிற மூடில் படம் பார்க்குறது ரொம்ப முக்கியமாக, இது என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்கன்னு காவேரி கேட்க, கொஞ்சம் சைலண்ட்டாக இரு, நான் இங்கே ஒருத்தவங்களை வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒருத்தவங்களை வர சொல்லியிருக்கீங்களா, உனக்கு ரொம்ப முக்கியமாக வேண்டப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதனால தான் காவேரி வந்து தியேட்டருக்குள்ளேயே போகிறாங்க. ஏன் தியேட்டருக்கு வர சொன்னீங்க, வேறு எந்த இடமுமே இல்லையா, இங்கே எவ்வளோ சவுண்டாக இருக்கும், எதுக்காக இங்கே வர சொன்னீங்கன்னு காவேரி கேட்க, நீ பேசாமல் போய் உட்காரு, நான் அவரை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் விஜய் வந்து போயிடுறாரு. காவேரியை சேர்ல உட்கார வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படம் பார்த்துட்ருக்காங்க. அப்போ காவேரி வந்து உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. காவேரி அந்த படத்தில் அப்படியே மூழ்கி போய் பார்த்துட்ருக்கும் போது இவரை என்ன இன்னும் காணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அப்படியே விஜயோட ஃபேஸ் வந்து அந்த திரையில அப்படியே தெரியுது. அதை பார்த்துட்டு காவேரி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது காவேரிக்கு வந்து நிவின் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ண அந்த ஞாபகம் தான் வருது அவங்களுக்கு. அதே மாதிரியே இவரும் எல்லாமே செட்டப்லாம் பண்ணி மேலே அந்த திரையில வந்து அவரோட பிக்சரு, அதுக்கப்புறம் அவர் என்னென்ன சொல்ல வர்றாரோ அது ஃபுல்லாக அதில் எழுதியிருக்கிறத ஸோ பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஷாக் ஆகி போகுது, விஜயா அப்படி பண்ணுறாரு அப்படின்னு திரும்பி திரும்பி விஜயை பார்க்குறாங்க. ஆனால் விஜய் எங்கேயுமே இல்லை. விஜய் ஒரு ஓரமாக நின்று காவேரியை கவனிச்சிட்டு இருக்காங்க. அந்த திரையில விஜயோட ஃபோட்டோ வருது. இந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நான் உன்கிட்ட எல்லாத்தையுமே சொல்ல எனக்கு தயக்கமாகவும் பயமாகவும் இருக்குது. இது ஒரு நம்மளாக போட்ட ஒரு நாடக கல்யாணமாக இருந்தால் கூட எனக்கு உன்னை விட்டு போக எனக்கு பிடிக்கல காவேரி. நான் உன்னைய ரொம்பவே லவ் பண்ணுறேன் காவேரி. உன் முகத்துக்கு நேராக இதை சொல்ல எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. என்னைய நீ ஏற்றுப்பியான்னு எனக்கு தெரியலை. அதனால தான் நான் உனக்கு இந்த இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருக்கு. அந்த திரையில வருது, எனக்கு இந்த உலகத்துலேயே பிடிச்ச பேர் முன்னாடி வெண்ணிலான்னு இருந்தது. ஆனால் இப்போ அவளோட ஞாபகமே என் மனசில் இல்லவே இல்லை காவேரி. இப்போ எல்லா இடத்துலையும் நான் கேட்டு பார்த்துட்டேன். என் மனசுக்குள்ளே ஒரே ஒரு பேர் தான் கேட்டுகிட்டே இருக்குது, அதுதான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக்ரவுண்டில் விஜயும் காவேரியும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட கொடைக்கானல்லேருந்து சேர்ந்து எடுத்த நிறையா ஃபோட்டோஸ் இதெல்லாம் வருது. அதில் ஒரு டைமு காவேரி வந்து விஜய் ஹக் பண்ணுவார். அந்த ஃபோட்டோ எல்லாமே இதில் சேர்ந்துருக்கிறத ஒவ்வொரு மெமரிஸாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு காவேரிக்கு ஒரு விதமான சந்தோஷமாக வருது. அப்படியே அழுதுகிட்டே நிற்கிறாங்க. காவேரி என்னை ஏற்றுப்பியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக விஜய் வந்து கையை விரித்து காட்டுற மாதிரி ஒரு ஃபோட்டோ அதில் வருது. அதை பார்த்துட்டு காவேரி வந்து விஜய் அங்கிட்டும் இங்கிட்டும் தேடுறாங்க. உடனே காவேரி வந்து காவேரி அப்படியே நிற்கிறாங்க. அப்படியே ஒன்றுமே பேச முடியாமல். விஜய் வந்து காவேரி முன்னாடி நின்றுட்டு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே காவேரி கண்ணை திறந்து பார்க்குறாங்க. விஜய் சொல்கிறாரு, நான் உன்னோட நிவின் கிடையாது, நான் வந்து உனக்கு பிடிக்காத விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உன்னைய எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டு இருக்கிற விஜய் தான். நீ எது செஞ்சாலும் உன்னைய டெய்லி ஒரு 100 தடவையாவது நான் உன்னைய திட்டிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற விஜய் தான். நான் உன்னோட நிவின் கிடையாது. நீ என்னை ஏற்றுக்கிருவியா காவேரி, நீ என்னோட வாழுவியா சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்படியே பாவமாக கேட்டு நிவின் எப்படி முட்டி போட்டு பூலாம் கொடுப்பாரோ அது மாதிரியே விஜய் வந்து கீழே முட்டி போட்டு பூவையெல்லாம் அப்படியே தூக்கி கொடுக்கவும் காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. அழுதுகிட்டே அவங்களும் அந்த பூவை வாங்கிடுறாங்க. வாங்கினோடனே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. அப்படியே விஜய் வந்து அப்படியே சுற்றுறாரு காவேரியை தூக்கிட்டு. விஜய் விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே ரொம்ப thanks Kaveri, நான் நீ என்னை ஏற்றுக்கவே நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அப்படியே காவேரியை கட்டி பிடிக்க காவேரியும் வந்து விஜய் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கட்டி தழுவுறாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறத பார்த்துட்டு தியேட்டரில் உள்ள எல்லாருமே அப்படியே கை தட்டுறாங்க, கிளாப் பண்ணுறாங்க. அவங்களுக்கே வந்து இவங்க ரெண்டு பேரையும் இவங்கள பார்த்துட்டு அப்படியே சந்தோஷமாயிருது. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இப்படி ஒருத்தவங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாயிருது. உடனே விஜய் வந்து காவேரி கண்ணை பார்த்து சொல்கிறாரு, காவேரி நான் நிவின் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. நான் டெய்லி உன் கூட சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு, டெய்லி உனக்கு டார்ச்சர் கொடுப்பேன், உன்னைய கடுப்பேற்றுவேன், உன்னைய கோவப்படுத்துவேன், உன்னைய திட்டுவேன், உன்னைய அழ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகிறாரு. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப காவேரி கட்டி பிடிச்சிடுறாங்க விஜயை.
அப்போ என்னைய கல்யாணம் பண்ணிப்பியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சத்தமாக கேட்குறாரு. உடனே காவேரி அப்படியே சிரிக்கிறாங்க. இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. நான் உங்களை கல்யாணம் பண்ணிப்பேன், உங்கள் கூட தான் கடைசி வரை இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே சத்தமாக சொல்கிறத கேட்டு அந்த தியேட்டரே அப்படியே அலறுது. ரெண்டு பேரும் ஒரு வழியாக சேர்ந்து கட்டி பிடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறாங்க மறுபடி காரில் ஏறி.